ஹலோ அசோக், இன்னைக்கு தேர்ட் டே, மூன்றாவது நாள். திரும்ப ஒன்று இந்த முயற்சியை நான் தொடர்றதுல ரொம்ப சந்தோஷம். தீபாவளி முடிஞ்சிருச்சு, இரண்டு நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு மூன்றாவது நாள். நேற்று போலவே இன்றைக்கும் கொஞ்சம் ட்ரபிளாக தான் இருக்குது. என்ன பேசுகிறது என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி நான் என்னோடய டைரியில் என்ன எழுதணும்னு நினச்சேன்னா, இன்றைக்கி ஒரு என்னோடய ஸ்பெக்ஸ் ஸ்பெக்ஸு ஃப்ரேம் போடுறதுக்காக நான் ஒரு ஆப்டிக்கல் ஷாப்புக்கு போயிருந்தேன். அங்கே இருந்த ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமியர் அண்ணன் என் கூட பேசிகிட்டு இருந்தார். க அப்போ பவர் ஆஃபுங்கிறதுனால நாங்கள் ரொம்ப நேரம் அவங்க கூட பேசுகிறதுக்கு அவர் கூட பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அவரும் நானும் சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் அவர் ஒன்று ஷேர் பண்ணார். உங்கள் ஊர் பக்கம் தான் நான் நான் வந்துட்டு சின்ன வயசில் என் குழந்தைக்கு உடல் நலம் சரியில்லாத போது வந்து இந்திரன் கட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் ஒரு இஸ்லாமியர், பிறப்பால் அவர் ஒரு இஸ்லாமியர், இஸ்லாத்தோடைய வழிமுறைகளை தான் ஃபாலோ பண்ணுறவர். அவருடைய குழந்தைக்கு நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகலை அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில் இஸ்லாத்தை நம்பி அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகளை நம்பி வழிபட்டு அந்த வழியில் போகிற அவர் ஒரு கட்டத்தில் தான் வீட்டில் இருந்த தான் வீட்டுக்கு பால் ஊ பால் ஊற்றுறதுக்காக வந்து அவங்க சொல்லி இங்கே போங்க, இங்கே போய் ஒரு எந்திரம் கட்டினீங்கன்னா நல்லாயிரும்னு சொன்னதுனால அவர் இங்கே வந்து இங்கே அதாவது இந்து முறைப்படியான ஒரு மந்திரிக்கப்பட்ட தாயத்தை கட்டுறதுக்காக வந்து நாங்கள் இந்த குழந்தை கட்டணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நல்லாயிட்டதாகவும் சொன்னாங்க. என்னென்னா அவர் சொன்ன அந்த விஷயத்தை தான் நான் சொல்ல வரேன். அதாவது இது வந்து அவர் சொன்ன ஒரு ஸ்டோரி, அதாவது அவர் நடந்ததை என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. இதில் அவர் ஃபைனலாக அவர் என்ன சொன்னாருன்னா, நான் ஏன் அதை பண்ணனேங்கிறதுக்கு அவர் ஒரு விளக்கம் சொன்னார். அதாவது அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கான ஒரு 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 வாய்ப்பு ஒரு வாய்ப்பு இருந்து அதை நம்ம ஒருவேளை நழுவ விட்டுருந்தா, அந்த குழந்தைக்கு ஒருவேளை ஏதாவது ஆயிருந்தா வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு ஒரு வேளை ஏதாவது ஆயிருந்தா அந்த கடைசி முயற்சியான அந்த கடைசி நம்பிக்கையான இதை நம்ம செஞ்சு பார்த்துருக்கலாமோன்னு காலம் போனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்துட்டு என் என்னோடய காதுகளில் எனக்கு என்னோடய வெல்விஷர்ஸ் யாரெல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்களோ எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணேன். டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ப்ளஸ் எல்லா எல்லாரடியும் போய் நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு வாய்ப்பை கூட நம்ம நழுவ விட்டுட்டோம்னு கடைசி நேரத்தில் ஃபீல் பண்ணக்கூடாது. தான் அதாவது நம்மளை நாம் நேசிக்கிற ஒருத்தருக்காக அந்த இடத்துல அந்த கடைசி முயற்சியையும் எடுத்துடணும், அந்த வழியையும் கடைசியாக ஒரு வாய்ப்பு இருக்குன்னா அதை ட்ரை பண்ணி பார்த்துடணுங்கிறத ஒரு அப்படி தான் எனக்கு புரிஞ்சிச்சு. நம்ம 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 ஜெயிக்கிறதுக்கு ஒருத்தங்களை காப்பாற்றுறதுக்கோ ஒரு கடைசியாக ஒரு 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 நூல் இலை அளவுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னா அதை நம்ம வேற ஒரு காரணங்களுக்காக ஒதுக்கி வைக்காமல், மதத்தின் பேர்லேயோ இல்லை நம்மளுடைய சம்பிரதாயங்கள் பேர்லேயோ ஒதுக்கி வைக்காமல் அந்த கடைசி முயற்சியை கூட ட்ரை பண்ணி பார்த்துடணும். அப்போ தான் நாம் அவங்கள நேசிக்கிறதுக்கு அடையாளம். ஒருவேளை அவர் இப்போ ட்ரை பண்ணதுனால நல்லாயிடுச்சு, ட்ரை பண்ணாமல் ஏதாவது நடந்திருந்தால் அவர் மனசு வருத்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் அந்த கடைசி முயற்சியையும் நான் நான் அந்த கடைசி முயற்சியும் நான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி நான் என்னோடய டைரியில் எழுதணும்னு நினச்சது அதுதான். அந்த கடைசி முயற்சியை கூட நம்ம விட்டுறக்கூடாது, ஒரு நூலிழை இருந்தாலும் அதை நம்ம விட்டுறக்கூடாது. அதுபோல் நான் இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி ஒன்று படித்தேன். அதை இந்த டைரியில் இன்றைக்கி எனக்கு என்ன புரிஞ்சிச்சோ அந்தபடி எழுதி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை நான் இப்போ ஷேர் பண்ணுறேன் அசோக். என்னென்னா, ஒரு ஒரு லேபில் ஒரு மூணு நாலு எலிக்குட்டிகளை எலிகளை வந்துட்டு மோஸ்ட்லி எலிகளை தானே பரிசோதனை கூடங்களில் பரிசோதிச்சதுக்கப்புறம் தானே பரிசோதனை பண்ணுவாங்கல்ல. அந்த போல் பரிசோதனை பண்ணுறக்கூடிய அந்த எலிகளை ஒரு தண்ணி நிறைஞ்ச ஒரு ஜாடிக்குள்ளே போட்டாங்களாம். அந்த முதல் முதல் கட்ட பரிசோதனையில் அந்த ஜாடிக்குள்ளே மூணு எலிகளை போட்டிருக்காங்க. அந்த மூணு எலிகளும் அந்த நீர் நிறைஞ்ச அந்த ஜாடிக்குள்ளே ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஒரு கால் மணி நேரம் தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடி நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்களாம். ஒரு கால் மணி நேரத்துக்கு பிறகு வந்துட்டு அதால் நீந்த முடியாமல் அதுங்க நீரில் மூழ்கிருச்சு. அதே எலிகளை முழுகின அந்த எலிகளை எடுத்துட்டு உணவளிச்சிருக்கு. திரும்ப அதை வந்துட்டு எடுத்து உணவளித்து அதை அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு திரும்பவும் அதே எலிகளை பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அந்த மூணு எலிகள் திரும்பவும் பரிசோதனை செய்யும்போது அறுபது நிமிடம் அறுபது நிமிஷம் அந்த நீருக்குள்ளே மூழ்கவே இல்லைங்களாம், நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்களாம். ஆச்சரியம் என்னன்னா, திரும்பவும் அதுங்க ஏன் முழுகலைன்னா திரும்பவும் நம்மளை காப்பாற்ற ஒரு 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 வாய்ப்பு இருக்கும், யாராவது காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த வீடியோவை கட் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு ஒரு சினிமா பாடல் கேட்குதுங்களா உங்களுக்கு? அது தொடர்ச்சியாக பாடிக்கிட்டே இருக்குது. அது அது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நான் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஆனாலும் அந்த பாடல் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் நான் வீடியோவை கொஞ்சம் பிரேக் பண்ணி எடுக்கிறேன். அதாவது இந்த இந்த டைரியை கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான இந்த தேர்ட் டே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம நான் நினச்சது போலவே இன்றைக்கி மூன்றாவது நாள். நெக்ஸ்ட்டு திவாலி வரைக்கும் இதை நம்ம தொடர்ச்சியாக பண்ணணும், ஒரு கன்சிஸ்டன்சி நமக்குள்ளே வளர்த்துக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த நம்ம முயற்சி பண்ணியிருக்கோம். இந்த முயற்சியுடைய மூன்றாவது நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி எடுக்க முடிஞ்சிச்சு. நான் ஏற்கனவே இரண்டு நாள் எடுத்த அந்த என்னோடய டைரியாக எழுதப்பட்டதை எழுதுனதை எடுத்ததை நான் என்னோடய அசோக் அனுபவங்கள் அப்படிங்கிற அந்த பக்கத்தில் பதிவிட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி எடுக்க போகிற இது இது தேர்ட் டே.
இந்த மூன்றாவது நாளான இந்த பதிவையும் நான் அந்த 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 வலைத்தள பக்கத்தில் நான் பதிவிடுவேன். ஸோ இதுக்காக நான் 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 நிறைய நேரங்களை செலவழிக்க முடியாது. எடுப்பேன், அப்படியே இருக்க ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே அப்லோட் பண்ணிடுறதான். இதைப்படி எந்த ஒரு இதுவும் பண்ண போகிறதில்ல, இதுக்காக அதிக நேரம் செலவழிக்க போகிறதில்ல. இது என்னோடய எய்ம் இல்லை, இல்லை இதை இது இதுக்காண்டி நான் வரல. நான் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு தொடர்ச்சியாக ஒரு செயலை செஞ்சு பழகிக்கிறதுக்காக ஒரு ஒரு ட்ரைனிங் மாதிரி இதை நான் பண்ணுறேனே தவிர இது இது வேறு வேறு ஒரு நோக்கத்துக்காக பண்ணுறதில்ல. ஒரு டைரி எழுதுறது தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை டைரியாக இல்லாமல் நான் இந்த வீடியோவாக எடுத்துட்டால் சிம்பிளாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியாக இதை நான் பண்ணுறேன். அதோடைய தொடர்ச்சி தான் இந்த மூன்றாவது நாள் தொடர்ச்சியாக இப்போ பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா நான் ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் எப்படி இருந்திருப்பேன்னு இந்த வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிடும்ல. நல்லா தான் இருக்குது. நீங்களும் ஃப்ரீ டைமில் உங்களுடைய நேரங்களை அதாவது ஒரு பயிற்சியாக எடுத்துக்கோங்க. தொடர்ச்சியாக எதையாவது பண்ணணும்னு முயற்சி பண்ணுங்கள். நான் எனக்குள்ளே ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ச்சியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ச்சியாக எனக்குள்ளே கன்சிஸ்டன்சி எனக்குள்ளே இம்ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதோட இப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிறேன், ஏன்னா பாடல்கள்லாம் ரொம்ப அதிகமாக கேட்டுட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அசோக் இந்த எனக்கு பின்னாடி இப்போ ஒரு ஒரு மணி ஓசை கேட்கும், இதை கவுண்ட் பண்ணிப்பார். இந்த நேரத்தில் நான் எந்த டைம் வந்துட்டு இதை பதிவு பண்ணிகிட்டு இருக்கேங்கிறது உனக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த ஓசை, இந்த மணி பெல் சவுண்டு உனக்கு கண்டிப்பாக கேட்கும். முடிஞ்சால் கவுண்ட் பண்ணினா இப்போ நான் மதியம் எந்த நேரத்தில் இந்த வீடியோவை ஷூட் பண்ணுறேன் அப்படிங்கிறதே தெரியும். ஒரு நிமிஷம், அது பாடலாக பாட ஆரம்பிச்சிருச்சு. அந்த பகுதியில் பவர் அப்புன்னு நினைக்கிறேன். பாடிட்டே இருந்துச்சு, இடையில அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ நான் இன்னும் பழகிக்கல. இதான் மூணாவது நாளுங்கிறதுனால இதுவும் ஒன்றும் பெருசாக பெருசாக இன்னும் இம்ப்ரூவ் ஆகலை. ஸோ நான் இப்போது மூணாவது நாள் இவ்வளோ தான். ஆனால் நான் இதை தொடர்ச்சியாக பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஐம்பதாவது நாள், நூறாவது நாள் நான் இன்னும் கொஞ்சம் ஃப்ளோவாகவும் இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிட்ட விஷயங்களை ரொம்ப தொடர்ச்சியாகவும் ரொம்ப ரொம்ப மற்றவங்களுக்கும் எனக்கும் பிரயோஜனமானபடி ஒரு ஃப்ளோவாக பேசும்படியாக பேசுகிற அளவுக்கு நான் என்னை டெவலப் பண்ணியிருப்பேன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக. கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து நிமிஷத்தை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தொடர்ச்சியாக நான் பேசிட்டேன்னா இன்னையோடைய என்னோடய இந்த தொடர் முயற்சி மூன்றாவது நாள் வெற்றி அடைஞ்சிரும். அதோட அதை நான் மணியோசை கேட்குதுங்களா? இது வேறு ஒரு பக்கத்தில் இருக்க கிறிஸ்தவ கோயிலேருந்து கேட்குது. முன்னாடி கேட்டது ஒரு இந்து கோயிலேருந்து கேட்ட மணியோசை, இப்போ இது ஒரு கிறிஸ்தவ கோயிலேருந்து இந்த மணியோசை கேட்குது. இதையும் முடிஞ்சால் கவுண்ட் பண்ணிப்பார். தென் என்னென்னா இந்த மூன்றாவது நாளில் நம்ம ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டோம். இது டக்குன்னு நம்ம அப்லோட் பண்ணிட்டோம்னா இந்த மூணாவது நாளும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இதில் என்ன ஒரு ஒரு பிரச்சனைனா என் ஃபோனில் ஸ்டோரேஜே இல்லை. எடுத்த அந்த ரெண்டு வீடியோவோட ஸ்டோரேஜும் நான் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் என் வீடியோ எடுத்துகிட்டு பார்த்தா அது கிட்டத்தட்ட இரண்டு எம் இரண்டு மூணு ஜிபி அளவுக்கு வந்துடுது. இந்த மொபைலோடைய மொபைலில் நம்ம எடுத்துகிட்டு பார்த்தோன்னா அந்த வீடியோவுடைய குவாலிட்டி, அதோட ஸ்பே அது எவ்வளோ ஸ்பேஸ் பிடிக்குதுன்னா ஒரு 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 ஒன் ஒரு டூ ஜிபிக்கு மேலே தான் பிடிக்குது. அதனால் இடமே இல்லாமல் போயிடுது ஃபோனில். ஸோ நான் எடுக்கிற விஷயங்களை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உடனே அழிக்க வேண்டிய சூழ்நிலையாயிருது. ஸோ திரும்பவும் இதை நான் பார்க்கணுன்னாவே அதுக்குள்ளே போய் தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. இன்றைக்கி ஓரளவுக்கு நல்ல மழை. நீங்களே எனக்கு பின்னாடி இருக்க பயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் சோளக்கருது. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாம் தட்டைச்செடி. அதுவே எனக்கு பின்னாடி ரொம்ப தூரத்தில் அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த அங்கிட்டு இருக்கிறது வந்துட்டு மஞ்சள். இப்போ வர பொங்கல், தைப்பொங்கலுக்கு அதை அறுவடை பண்ணிடுவாங்க. நல்ல மழை. இங்கே இந்த பக்கம் ஓரளவுக்கு நீர்ப்பாசனமும் இருக்குது. ப்ளஸ் இந்த பக்கம் கொஞ்சம் மேட்டுக்காடு அதிகமாக இருக்குது. புன்செய் நிலங்கள், நன்செய் நிலங்கள்னு ரெண்டு இருக்குல்ல. இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, அந்த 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 என்னுடைய அந்த ஃபேஸுக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு மலை முகடு தெரியும், மலை தெரியுதுல்ல. அந்த மலை மலை வந்து முகில்னால எல்லாம் மறைக்கப்பட்டிருக்குது. அதை நான் உங்களுக்கு வேணால் நீங்கள் பார்க்கணும், நீ பார்க்கணுங்கிறதுக்காக நான் வேணால் கேமராவை திருப்பி கேமராவை திருப்ப முடியாது போல இருக்குது. ஃபோட்டோ தான் எடுக்குது, கேமராவை ரொட்டேஷன் பண்ண முடியாது. ஆல்ரெடி ஒரே ஒரே பொசிஷனில் தான் இந்த வீடியோ ஷூட் ஆகும் போல இருக்குது. நான் வந்து இப்போ செல்ஃபியாக செல்ஃப் செல்ஃப் மோடில் வச்சு இதை ஷூ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தா தெரியும். ஒருவேளை கிளார் அடிக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோவா தெரிய வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியல. ஆனால் முகில் முகில் மலையில் ஃபுல்லாக முகிலாக இருக்குது. தென் நம்ம இப்போ பதிமூணு நிமிஷத்தை முடிச்சிருக்கோம். இந்த வீடியோவுடைய இந்த வீடியோ கொஞ்சமாக ஸ்பீட் கூட்டி தான் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் கொஞ்சம் ஸ்லோவாக பேசுகிறேங்கிறதுனால அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கட்டுமேன்னு நான் கொஞ்சம் ஒரு point one or two point வந்துட்டு ஸ்பீடு பண்ணி தான் இதை அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி தேர்ட் டே, ரொம்ப ஜாலியாக இருக்குது நம்மளோட கன்சிஸ்டன்சி. ஆனால் தேர்ட் டேவே கொஞ்சம் நாம் இதை இந்த இந்த கன்சிஸ்டன்சியை ட்ரீமில் சேர்த்துறாம இதை செயல்படுத்தணுங்கிறதுக்காக தான் மூன்றாவது நாள் மூன்றாவது நாள் இதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்கோம். ஓகே, ஆல்மோஸ்ட் நம்ம பதினாலு நிமிஷத்தை நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு ஆறு நிமிஷம் ஆறு நிமிஷம் என்ன சொல்கிறது, இன்றைக்கி ஆ இன்றைக்கி நான் நேற்று சொல்லியிருந்தேன்ல, நான் மூணு மணிக்கு எழும்ப போகிறேன்னு. நான் முயற்சி பண்ணேன், எழும்புனேன். ஆனால் உடல் சோர்வுனால திரும்ப படுத்துட்டேன். நான் வந்துட்டு திரும்ப ஆறு மணிக்கு தான் எழும்புனேன். ஆனால் திரும்ப நான் அதை விட மாட்டேன், அந்த முயற்சியை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் ஒரு தொடர்ந்து ஒரு பத்து நாள் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா பதினோராவது நாள்லேருந்து அது எனக்கு பழக்கமாயிரும்னு நான் நம்புகிறேன். அதனால் இன்றைக்கி நான் திரும்பவும் மொபைலில் அலாரம் செட் பண்ணிவிட்டு திரும்பவும் நான் மூணு மணிக்கு எழுந்த பார்ப்பேன். முக்கியமாக நைன் ஓ கிளாக் தூங்க முயற்சி பண்ணுவேன். நைன் ஓ கிளாக் தூங்கினா தானே த்ரீ ஓ கிளாக் எடுக்க எந்திரிக்க எழும்ப முடியும். அதனால் முக்கியமாக நான் ஒன்பது மணிக்கெலாம் இன்றைக்கி தூங்க முயற்சி பண்ணுவேன். நான் நேற்று கொஞ்சம் லேட்டாக தூங்கிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னால் கொஞ்சம் சோர்வுனால எந்திரிக்க முடியல. ஓரளவுக்கு நம்ம இந்த வீடியோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி தேர்ட் டேவோடைய ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். மூணு நாள் சக்ஸஸ் பண்ணிட்டோம். ஆனால் இந்த மூணு நாள் ஃபஸ்ட் நாள் இருந்த அந்த ஒரு ஒரு பவர் இல்லை இந்த தேர்ட் டேயில். ஆனால் நம்ம விடாமல் செஞ்சிட்டு இருக்கும்போது தான் இதில் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டும் வரும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ நாலாவது நாள், அஞ்சாவது நாள், கண்டிப்பாக ஒரு பத்தாவது நாளுக்குள்ளே நான் வந்துட்டு ஓரளவுக்கு சரி ஸ்டடி ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். பத்து நாள் முயற்சி பண்ணி இதை நம்ம பண்ணிட்டோம்னா பத்தாவது நாள் என்னோடய இன்புட் அவுட்புட் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வந்துட்டு மூணாவது நாள். ஆனாலும் ரொம்ப ஒரு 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 இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் ஒரு கட்டாயப்படுத்தி இதை நான் செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும்னா வேறு வழி இல்லை. Only this route, no other choice. இது ஒன்று தான் வழி அப்படிங்கும்போது இதை நம்ம பண்ணி தான் ஆகணும். ஒரு தொடர்ச்சி நம்ம கற்றுக்கணுன்னா பயிற்சி எடுத்து தான் ஆகணும். அந்த பயிற்சி தான் இது. நான் இது எனக்கு மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எனக்கே கொஞ்சம் போராக தான் இருக்கும் திரும்ப நான் பண்ணதையே போய் திரும்ப பார்க்கணும் அப்படின்னா. ஒருவேளை நல்ல விஷயங்களை என்னால் எழுத முடிஞ்சாவோ பார்க்க முடிஞ்சாவோ சொல்ல முடிஞ்சாவோ திரும்ப நான் பார்க்கும்போது அது எனக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக தெரியல. ஆனால் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் திரும்ப வந்துட்டு இப்போ கள்ளிக்காட்டு இதிகாசம் மாதிரி இந்த பெரிய பெரிய புத்தகங்களை எழுதுனவங்களே திரும்ப போய் படிக்க வச்சா அவங்களே வந்துட்டு படிக்க தயக்கப்படுவாங்க. இந்த மூன்றாவது நாளும் ஃபுல்லாக உளறலாவே ஆயிடுச்சு, உளறிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் ஒரு நிலைப்பாடு இல்லை. ஆனால் இது நம்ம விட்டுறக்கூடாது, தொடர்ச்சியாக பண்ணுவோம். விஷயம் ஏன் என்ன எனக்கே தெரியாமல் சடனாக கட் ஆயிடுச்சுப்பா. ஒரு பதினேழு நிமிஷம் தொடர்ச்சியாக பேசிட்டேன். இந்த கடைசி லாஸ்ட்டு த்ரீ மினிட்ஸ் நான் பேசலாம்னு நினைக்கும் போது பார்த்ததும் பேசிகிட்டே இருக்கேன். ஆனால் வீடியோவோட நம்பர்ஸ் எதுவும் ஓடாம தான் எனக்கு தெரியுது நம்ம பேசினது ஆல்மோஸ்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ திரும்ப அந்த மூணு நிமிஷத்தை அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக தான் நான் வந்துட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மூணு நிமிஷத்துக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரெண்டையும் இணைச்சிடலாம் அப்படின்னு. ஓகே, இன்றைக்கி மூன்றாவது நாள் என்னோடய டைரியை நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ரொம்ப சந்தோஷம். நம்ம சில இதெல்லாம் விழுந்து தானே நம்ம இப்போது பைசைக்கிள் சைக்கிள்லாம் நம்ம ஓட்டி பழகும்போது சில விழுந்து விழுந்து தானே எழும்பி திரும்ப எழும்பி எழும்பி முயற்சி பண்ணி நம்ம ப பழகிக்குப்போம். அந்த மாதிரி தான் நான் இது என்ன சோர்வு அடைஞ்சாலும் எனக்கு என்ன பேசவே தெரியலனாலும் முயற்சி பண்ணி பேசி பழகி ஏதாவது ஒன்று தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திரும்ப ஒரு நாள் பிரயோஜனமானதை பேச முடியும், எழுந்து சொல்ல முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நல்லா முயற்சியை கைவிடாமல் தொடர்ச்சியாக இதை நம்ம பண்ணுவோம்.
நமக்கு ஒரு உண்மையாலுமே உள்ளுக்குள்ளே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா, சைக்கிள் ஓட்டி பழகணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம கீழே விழுந்து முட்டியில் அடிபட்டாலும் காயமே ஆனாலும் திரும்பவும் அந்த காயத்தோடய சின்ன வயசுலலாம் நான் ஓட்டியிருக்கேன். ஏன்னா அது மேலே ஒரு பெரிய அது மேலே ஒரு பெரிய நமக்கு நம்பிக்கை இருக்கும். தென் இந்த மூணாவது நாள் ரொம்ப சந்தோஷம். ஃபைனல், அதாவது இந்த மூணு நிமிஷம் பேசுகிறதுக்கே என்னால் என்ன பேசுகிறதுன்னே தெரியலங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். நான் முயற்சி பண்ணிக்கிட்டே எதையாவது ஒன்று இந்த நேரத்தை ஃபில் பண்ணிக்கிட்டேன்னா நாளை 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 மறுநாள் அடுத்த நாள் நாட்கள் வரும்போது ஒருவேளை இந்த நேரங்களை எப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஃபில் பண்ணலாம், ஒரு டைரியில் எழுதியிருந்தால் என்ன இன்ட்ரெஸ்ட்டான விஷயங்கள் நம்ம எழுதியிருப்போம் அப்படின்னு கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணி பண்ணிடுவேன். ஓகே அசோக், ஃபைனல் முயற்சியை கைவிட்டுறாத, தொடர்ந்து பண்ணு. அதாவது பார்ட்டிசிபேட்டே பண்ணலைன்னா எப்படி, நம்ம போட்டியாளரே கிடையாது இல்லை. நம்ம பார்வையாளராக இல்லாமல் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு போட்டியாளராக வந்திருக்கோம். ஸோ போட்டியாளருங்கிற இந்த நிலையிலிருந்து வெற்றியாளருங்கிற நிலைக்கு நம்ம போக போகிறோம். அதுக்கான பயிற்சி தான் இது. ஸோ தொடர்ந்து பயிற்சி பண்ணலாம் அசோக். ஒரு நாள் நம்மளும் கண்டிப்பாக ஃப்ளோவாக பேசுவோம், நல்ல விஷயங்களை அப்லோட் பண்ணுவோம். ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம பயிற்சி முயற்சி வெற்றி அடையும். பாய் அசோக், பாய்.